எங்கள் வீட்டு பணிப்பெண் மீராவின் கண்கள் எப்போதும் ஏதோ ஒரு வேதனையை சுமந்திருக்கும். அவள் மீண்டும் மீண்டும் என் அருகில் வந்து அங்குமிங்கும் பார்த்தாள். அவள் என் கையை பிடித்து கொண்டு, லதா அம்மா, தயவு செய்து என் வார்த்தையை நம்புங்கள். வினோத் ஐயாவால் உங்களுக்கு முழுமையான சந்தோஷமான வாழ்க்கையை தர முடியாது. அவர் ஒரு முழுமையற்ற மனிதர். அவரிடம் ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. வெளிச்சத்தை மட்டும் பார்த்து ஏமாந்து விடாதீர்கள். இருட்டுக்குள்ள மட்டும்தான் அவருடைய உண்மை தெரிய வரும். உங்கள் வாழ்க்கை வீணாவதற்கு முன் இங்கிருந்து தப்பித்து விடுங்கள். உங்கள் சொந்த நாட்டுக்கே ஓடிவிடுங்கள் என்று கெஞ்சினாள். அவள் பேச்சை கேட்டு நான் திகைத்து போவேன். பிணங்களை எரிக்கும் வெட்டியான் மகளான எனக்கு இவ்வளவு வசதியான வாழ்க்கை கிடைத்ததால் பொறாமைப்படுகிறாள் என்று நினைத்தேன். ஆனால் ஒரு நாள் நள்ளிரவில் நான் கண்விழித்த போது டார்ச் லைட்டை ஆன் செய்தேன். அப்போது அந்த வெளிச்சம் எதிர்பாராத விதமாக என் படுக்கையின் மேல் விழுந்தது. அங்கே என் படுக்கையில் நான் கண்ட காட்சி என்னை உறைய வைத்தது. என் அலறல் சத்தம் அறை முழுவதும் எதிரொலித்தது. என் பெயர் லதா. நான் கன்னியாகுமரி மாவட்டத்தின் எல்லையில் உள்ள ஒரு உப்பள கிராமத்தில் பிறந்தேன். இந்த கதை பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பிருந்து இன்று வரை நடந்த என் வாழ்க்கையின் கதை. அன்றைய காலத்தில் எங்கள் ஊரின் மனிதர்களை விட சாதிதான் உயரமாக நின்றது. என் தந்தை பெயர் லிங்கம். அவர் அந்த ஊர் சுடுகாட்டில் இறந்த உடலை எரிக்கும் வெட்டியான் வேலை பார்த்தார். அந்த ஊருக்காக பிணங்களை எரிப்பவர். ஆனால் ஊர் மக்கள் அவரை உயிரோடு இருப்பவராக கூட மதிக்க மாட்டார்கள். பள்ளிக்கூடத்தில் கூட நான் அமரும் இருக்கையில் மற்ற மாணவிகள் அமர மாட்டார்கள். வெட்டியான் மகள் வந்துட்டா பாரு, பிணவாடை அடிக்கும் என்று நகர்ந்து செல்வார்கள். ஊர் திருவிழாவின் போது கோயிலுக்குள் நுழைய எங்களுக்கு அனுமதி கிடையாது. தெருக்கோடியில் நின்றுதான் சாமி கும்பிட வேண்டும். ஊர் கிணற்றில் தண்ணீர் கூட எடுக்க முடியாது. எங்களது பாத்திரங்களை தூரமாக வைக்க வேண்டும். யாராவது கருணை கூர்ந்து தண்ணீர் ஊற்றினால் மட்டுமே எங்களுக்கு அன்று தண்ணீர் உண்டு. என் தந்தை உடல் முழுவதும் சாம்பல் படிந்து வீட்டிற்கு வரும்போது அவர் கண்களில் இருக்கும் வலியை நான் பார்த்திருக்கிறேன். அப்பா, ஏன் நாம் மட்டும் இப்படி இருக்கிறோம் என்று கேட்பேன். அவர் மௌனமாக அழுவார். என் அம்மா சீதா தான் எனக்கு ஆறுதல் சொல்வார். எந்த உழைப்பும் கேவலம் இல்லை மகளே, மனிதர்களின் மனம்தான் அழுக்காக இருக்கிறது என்பார். என் அம்மாவின் ஆறுதல் வார்த்தைகள் அப்போது என் காயங்களுக்கு மருந்தாக அமையவில்லை. சுடுகாட்டு சாம்பலோடு வீடு திரும்பும் என் தந்தையை பார்க்கும் போதெல்லாம் என் நெஞ்சில் முள் குத்தியது. என் தந்தையும் ஒரு பெரிய அரசாங்க அதிகாரியாகவோ அல்லது ஊரே மதிக்கிற பெரிய வியாபாரியாகவோ இருந்திருக்க கூடாதா என்று ஏங்குவேன். அப்படி இருந்திருந்தால் நானும் மற்ற பெண்களைப் போல தெருவில் தலை நிமிர்ந்து நடந்திருக்க முடியும். எனக்கு அப்போது பனிரெண்டு வயது. அந்த வயதில் இறைவன் எனக்கு அள்ளி கொடுத்த அழகை நான் கண்ணாடியில் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். என் கூந்தல் கார்மேகம் போல நீளமாகவும் அடர்த்தியாகவும் இருந்தது. கண்கள் மீன் வடிவில் பெரிதாக ஒரு தீர்க்கமான பார்வையை கொண்டிருந்தன.
கடற்கரையின் உப்பு காற்றில் வளர்ந்தாலும் என் நிறம் சிவப்பாகவும் பொலிவாகவும் இருந்தது. ஆனால் நான் சுமந்த அந்த சாதி முத்திரை என் அழகை விட பல மடங்கு பாரமானதாக இருந்தது. உப்பள தொழிலுக்கு செல்லும் மக்கள் என்னை பார்த்துவிட்டு பெருமூச்சு விடுவார்கள். பாவம், இவ்வளவு அழகான பெண்ணாக இருந்தும் அது ஒரு வெட்டியானோட மகளாக பிறந்துடுச்சே என்று என் முகத்திற்கு நேராகவே சொல்லிவிட்டு போவார்கள். அழகை விட என் தந்தையின் தொழில்தான் அவர்களுக்கு பிரதானமாக தெரிந்தது. அந்த தருணத்திலிருந்து என் பெற்றோருக்கு என் திருமணத்தை பற்றிய கவலை தீயாக பற்றத் தொடங்கியது. எங்கள் சாதியையும் என் தந்தையின் தொழிலையும் காரணம் காட்டி ஒதுக்கியவர்கள் ஒருபுறம் என்றால், மறுபுறம் அந்த சில பேராசைக்காரர்கள் என் தந்தையின் இடுப்பை உடைக்கும் அளவுக்கு வரதட்சணை கேட்டார்கள். உன் தொழில் அப்படிப்பட்டது, அதனால் ஒரு கௌரவமான குடும்பத்தில் உன் மகளை சேர்க்க வேண்டுமானால் இவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று பேரம் பேசினார்கள். லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான நகை மற்றும் சீர்வரிசை பட்டியலை என் தந்தையிடம் நீட்டுவார்கள். சுடுகாட்டில் கொளுத்தும் வெயிலிலும் கொட்டும் மழையிலும் பிணங்களை எரித்து என் தந்தை சேர்த்த அந்த சொற்ப பணம் அவர்களின் பட்டியலுக்கு ஈடாகவில்லை. அவர் இரவு பகலாக உழைத்தார். ஆனால் அவர்கள் கேட்ட மலை போன்ற பணத்தை சேர்ப்பது என் ஏழை தந்தையிடம் இயலாத காரியமாக இருந்தது. நள்ளிரவில் அவர் வீட்டு திண்ணையில் அமர்ந்து யாரிடமும் சொல்லாமல் ரகசியமாக விம்மி அழுவதை பார்க்கும்போது என் இதயம் சுக்கு நூறாகும். நான் ஏன் பிறந்தேன்? என் இருப்புதானே என் தந்தைக்கு இவ்வளவு துக்கத்தை தருகிறது என்று எண்ணி எண்ணி சோர்ந்து போவேன். காலம் யாரையும் காப்பதில்லை. எனக்கு இப்போது இருபத்தி ஒன்பது வயது நெருங்கியது. நம் சமூகத்தில் இது ஒரு பெண்ணுக்கு ஆபத்தான வயது என்று முத்திரை குத்தப்படும் காலம். உப்பளத்திற்கு செல்லும் அக்கம்பக்கத்து பெண்கள் என் தாயை ஏளனம் செய்ய தொடங்கினார்கள். உன் மகளை கொண்டு போக ஒரு பையனும் வரலையே, இனி அவ சுடுகாட்டு வாசலிலேயே அமர்ந்து கிழவியாக போக வேண்டியதுதான் என்று கொடூர வார்த்தைகளை கக்கினார்கள். அப்போதுதான் ஒரு நாள் திடீரென திருமண தரகர் ராம் எங்கள் வீட்டிற்கு வந்தார். வழக்கமாக வரும்போது கடுகடுவென இருக்கும் அவர் முகத்தில் அன்று ஒரு விசித்திரமான மகிழ்ச்சி தாண்டவமாடியது. இதற்கு முன்பும் அவர் பல வரன்களை கொண்டு வந்து அவர்கள் எங்களை அவமானப்படுத்தி சென்றிருக்கிறார்கள். ஆனால் இன்று அவர் காட்டிய அந்த புன்னகை என் மனதில் ஒரு மெல்லிய நம்பிக்கையை தூண்டியது. அக்கா, ஒரு அருமையான வரன் வந்திருக்கிறது. இது உங்கள் எல்லா கவலையையும் சாம்பல் மாதிரி பறகடிச்சிடும் என்று என் தாயிடம் ஆவேசமாக கூறினார். பையன் துபாயில் ஒரு சிட்டியில் செட்டில் ஆகி இருக்கான். சொந்தமா கட்டிட வேலையை செய்கிறான். அங்கே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் வச்சிருக்கான் என்று அவன் புகழை அடுக்கினார். அவன் பெயர் வினோத். அவன் பெற்றோர் இல்லாத அனாதை. அவனுக்கு ஒரே ஒரு சித்தி மட்டும்தான் உறவு. அவர்தான் திருமண பொறுப்புகள் அனைத்தையும் கவனித்து வருகிறார் என்றார். இதை கேட்டதும் என் தாய்க்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி இருந்தாலும் மறுபக்கம் சந்தேகம் குடைந்தது. ராம், இவ்வளவு வசதியானவங்க ஒரு சுடுகாடு பராமரிக்கிற ஏழையோட வீட்டுக்கு ஏன் தேடி வருகிறார்கள்? இதுல ஏதோ மர்மம் இருக்குமோ என்று மெதுவான குரலில் கேட்டார். அதற்கு தரகர் ராம் சிரித்து கொண்டே சொன்னார், அந்த வினோத் சித்திக்கு தன் மகனை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள ஒரு அழகான குணமான தமிழ் பெண் மட்டும்தான் தேவை. சாதிசனம் வசதி எதையும் அவங்க பார்க்கவில்லை.
முக்கியமாக வரதட்சணையா ஒரு ரூபாயை கூட அவங்க எதிர்பார்க்கவில்லை என்று விளக்கினார். காலமெல்லாம் சாதியாலும் வரதட்சணை கொடுமையாலும் ஒடுக்கப்பட்டிருந்த என் தாயின் கண்களில் அந்த தருணம் ஆனந்த கண்ணீர் அருவியாக பெருகியது. தரகர் ராம் விவரம் சொன்ன அடுத்த நொடியே என் தந்தையை அழைத்தார். கரைவெட்டியோட நின்றிருந்த என் தந்தையால் தன் காதுகளால் கேட்டதை நம்பவே முடியவில்லை. என்ன ராம் சொல்ற, இது கனவா இல்ல நிஜமா என்று திகைத்து நின்றார். அண்ணா, எல்லாம் நிஜம்தான். வினோத்தோட சித்தி அடுத்த வாரமே நேர்ல வந்து பொண்ணு பார்க்கணும்னு சொல்றாங்க. நீங்க சரின்னு சொன்னா நான் மேற்கொண்டு பேசுகிறேன் என்றார். என் தந்தை மறுப்பேதும் சொல்லாமல் உடனடியாக சம்மதித்தார். அடுத்த வாரமே வினோத்தின் சித்தி வசந்தி எங்கள் கிராமத்திற்கு வந்தார். அந்த ஊர் இதுவரை கண்டிராத ஒரு விலையுயர்ந்த கார் எங்கள் குடிசை வாயிலில் வந்து நின்றது. அவர் பட்டுப்புடவை அணிந்து மிகவும் கண்ணியமான தோற்றத்தில் இருந்தார். அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு நிதானமும் மென்மையும் இருந்தது. அவர் என்னை உற்று பார்த்தார். உப்பு காற்று மற்றும் வெயிலில் நான் கருத்து விடாமல் இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த பொலிவை அவர் ரசிப்பது போல தெரிந்தது. அவர் என் தாயிடம் லதாவுக்கு வீட்டு வேலைகள் எல்லாம் தெரியுமா என்று விசாரித்தார். என் மகள் ஒரு கடின உழைப்பாளி, இந்த குடிசையை அரண்மனை போல பார்த்துக் கொள்வார் என்றார். பிறகு அவர் என்னிடம் நேரடியாக பேசினார். லதா, உனக்கு துபாய் நாட்டுக்கு வர சம்மதமா? அங்கே வாழ்க்கை இங்கு இருக்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப புதுசா இருக்கும் என்றார். நான் தரையை பார்த்தபடி வெட்கத்துடன் என் பெற்றோர் எங்கே அனுப்பினாலும் எனக்கு சம்மதம்தான் என்றேன். என் பதிலில் அவர் ஒருவித நிம்மதி அடைந்ததை கண்டேன். மீண்டும் ஒரு முறை எங்களுக்கு வரதட்சணை என்று ஒரு துரும்பு கூட வேண்டாம் என்று ஆணித்தனமாக சொன்னார். என் பெற்றோர் மகிழ்ச்சியில் திளைத்தனர். தன் மகளின் தலைவிதி இப்படி ஒரு ராஜயோகமாக மாறும் என்று அவர்கள் கனவிலும் நினைக்கவில்லை. அந்த பெண் தன் மொபைலில் வினோத்தின் புகைப்படத்தை காட்டினார். அவனுக்கு சுமார் முப்பத்தி இரண்டு வயது இருக்கும். தீர்க்கமான கண்கள், முகத்தில் அம்சமான முக வடிவம் என பார்ப்பதற்கு கம்பீரமாக இருந்தான். என் இதயத்தில் ஒரு நம்பிக்கையின் தீபம் ஏறியது. நாமும் ஒரு சாதாரண பெண்ணை போல ஊர் மெச்ச தலை நிமிர்ந்து வாழ முடியும் என்று நம்பினேன். அவருடைய சித்தி விடைபெறும் போது பையனுக்கு குறைந்த நாட்கள் தான் லீவு, அதனால் கல்யாணத்தை அடுத்த மாசமே வைத்து விடுவோம் என்று சொல்லி சென்றார். இவ்வளவு அவசரம் என் பெற்றோருக்கு சற்று ஆச்சரியத்தை தந்தது. ஆனால் வெளிநாட்டு வேலை அப்படிதான் இருக்கும் என்று அவர்கள் தங்களை தாங்களே சமாதானம் செய்து கொண்டனர். திருமண தேதி குறிக்கப்பட்டது. என் தாய் தன் கழுத்தில் இருந்த கடைசி சில நகைகளை விற்று எனக்காக பட்டுப்புடவையும் சில சீர்பொருட்களையும் வாங்கினார். வெட்டியான் மகளுக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளையா என்று ஊர் மக்கள் பொறாமையிலும் ஆச்சரியத்திலும் மூக்கின் மேல் விரல் வைத்தார்கள். ஆனால் என் பெற்றோரின் முகத்தில் இருந்த அந்த பெருமிதம் அனைத்தையும் விட பெரிதாக தெரிந்தது.
திருமண நாள் வந்தது. ஊர் எல்லையில் இருந்த ஒரு சிறிய பிள்ளையார் கோயிலில் எளிமையாக திருமணம் நடந்தது. வினோத் பட்டு வேட்டி சட்டை அணிந்து மணமேடையில் இருந்தார். அவர் மிகவும் அழகாக இருந்தார். ஆனால் அவர் முகத்தில் ஒரு விதமான சோகம் படர்ந்திருந்தது. அவர் யாரிடமும் அதிகம் பேசவில்லை. பெரும்பாலான நேரங்களில் அவருடைய சித்திதான் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டார். வினோத் ஏதோ தடுமாறுவது போல தெரிந்தபோது பயண களைப்பு, வேறொன்றும் இல்லை என்று அவர் சித்தி கூறினார். திருமாங்கல்யம் என் கழுத்தில் ஏறியது. நான் விடைபெற்று செல்லும் போது என் தந்தையின் காலில் விழுந்து கதறி அழுதேன். என் தந்தை நடுங்கும் கைகளால் என் தலை மீது கை வைத்து நல்லாயிரு மகளே என்று ஆசீர்வதித்தார். வினோத்துடன் நான் அந்த பெரிய காரில் ஏறும்போது என் பழைய வாழ்க்கை அந்த கடற்கரை உப்பள காற்றோடு கரைந்து போவதாக உணர்ந்தேன். ஆனால் அந்த மர்மமான மௌனத்தின் பின்னால் ஒரு பெரிய புயல் காத்திருக்கிறது என்பதை நான் அப்போது அறியவில்லை. திருமணம் முடிந்த கையோடு முதலில் நாங்கள் அவருடைய சித்தியின் வீட்டிற்கு சென்றோம். சரியாக இரண்டு நாட்களுக்கு பிறகு அங்கிருந்து கிளம்பி துபாய் நாட்டின் நகருக்கு வந்து சேர்ந்தோம். விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்தபோது என் உலகமே மாறிவிட்டது போல தோன்றியது. மின்னும் கார்கள், வானைத்தொடும் உயரமான கட்டிடங்கள், கண்ணாடியைப் போல தூய்மையான சாலைகள் என எங்கு பார்த்தாலும் செல்வம் கொழுத்து கிடந்தது. நாங்கள் தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பின் பதினைந்தாவது மாடியில் இருந்த அந்த வீடு ஒரு அரண்மனையைப் போல பிரம்மாண்டமாக இருந்தது. வீட்டின் கதவை திறந்ததும் ஆச்சரியத்தில் என் கண்கள் விரிந்தன. விலை உயர்ந்த சோபாக்கள், கலைநயமிக்க கண்ணாடி மேசைகள், நவீன உபகரணங்கள் கொண்ட கிச்சன் என அனைத்தும் என்னை வியக்க வைத்தன. பால்கனியில் இருந்து பார்த்தால் அந்த நகரின் அழகிய கடற்கரையும் நவீன நகரமும் ஒரு ஓவியத்தை போல தெரிந்தன. சுடுகாட்டு சாம்பலில் வளர்ந்த எனக்கு இப்படி ஒரு சொகுசு வாழ்க்கை கிடைக்கும் என்று நான் கற்பனையிலும் நினைத்ததில்லை. வினோத் என் மீது மிகுந்த அக்கறை காட்டினார். எனக்கு தேவையான விலை உயர்ந்த ஆபரணங்களையும் உடைகளையும் வாங்கி குவித்தார். கிராமத்தில் இருக்கும் என் பெற்றோரையும் தூரத்து தம்பிகளையும் நினைத்து நான் வருந்தும் போது உடனடியாக வீடியோ காலில் அவர்களை பேச வைத்து என் கவலையை போக்குவார். ஆனால் இவ்வளவு மகிழ்ச்சிக்கு இடையிலும் வினோத் ஏதோ ஒரு ரகசியத்திற்காக அஞ்சி கொண்டிருப்பதை நான் மெல்ல கவனித்தேன். அவர் என் முன்னால் ஒருபோதும் வெளிப்படையாக சிரிப்பதோ அல்லது மனமிட்டு பேசுவதோ இல்லை. நான் ஏதேனும் கேட்டால் கூட மிக சுருக்கமாக பதிலளித்துவிட்டு மௌனமாகி விடுவார். வேலை பளுவாக இருக்கும் என்று நானே என்னை தேற்றிக் கொண்டேன். அவர் தினமும் காலையில் அலுவலகம் சென்றுவிட்டு மாலைதான் திரும்புவார். பகல் முழுவதும் நான் அந்த பெரிய வீட்டில் தனியாகவே இருப்பேன். அந்த ஆடம்பர வாழ்க்கையில் மெல்ல மெல்ல தனிமை என்னை வாட்டத் தொடங்கியது. அப்போதுதான் வீட்டு வேலைக்காக மீரா என்ற பணிப்பெண் வேலைக்கு வர தொடங்கினார். அவருக்கு ஓரளவுக்கு அரபி மற்றும் உடைந்த தமிழில் பேச தெரிந்திருந்தது.
யாராவது பேச மாட்டார்களா என்று ஏங்கியிருந்த எனக்கு மீரா ஒரு நல்ல துணையாக தெரிந்தாள். ஆனால் மீராவின் பார்வையில் ஒரு விசித்திரமான மாற்றம் இருப்பதை நான் கவனித்தேன். சில நேரங்களில் என் மீது பரிதாபப்படும் அவள் கண்கள் சில நேரங்களில் ஏதோ ஒரு வேதனையை சுமந்திருக்கும். ஒரு நாள் நான் சமையலறையில் வேலையாக இருந்தபோது மீரா என் அருகில் வந்து அங்கும் இங்கும் பார்த்தாள். பிறகு என் கையை பிடித்து கொண்டு ரகசியமாக சொன்னாள், அம்மா, நீங்க ரொம்ப நல்லவங்க. ஆனால் நீங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கீங்க. இன்னும் நேரம் இருக்கு. உங்களால் முடிந்தால் இங்கிருந்து உங்க நாட்டுக்கே ஓடி போயிடுங்க. இந்த இடம் உங்களுக்கு சரியில்லை என்றாள். மீராவின் வார்த்தைகளை கேட்டு நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அவள் விளையாடுகிறாளா அல்லது எங்களை பிரிக்க சூழ்ச்சி செய்கிறாளா என்று என் மனம் குழம்பியது. ஏன் இப்படி பேசுகிறாய்? என் கணவர் என்னை ஒரு அரசியை போல தாங்குகிறாரே, இதில் உனக்கு என்ன சந்தேகம் என்று அவளை எதிர்கொண்டேன். மீரா அங்கும் இங்கும் பயத்துடன் பார்த்துவிட்டு என் காதோறும் ரகசியமாக சொன்னாள், அம்மா, வினோத் ஐயா வெளியே தெரிவது போல இல்லை. இந்த பிரம்மாண்டங்களுக்கு பின்னால் ஒரு பெரிய ஏமாற்று வேலை நடக்கிறது. உங்கள் வாழ்க்கை கருகி போவதற்கு முன் இங்கிருந்து தப்பித்து ஓடிவிடுங்கள் என்றாள். இதை கேட்டதும் எனக்கு கோபம் தலைக்கு ஏறியது. யாருடைய வீட்டில் வேலை செய்து கொண்டு யார் கொடுக்கும் சம்பளத்தில் உயிர் வாழ்கிறாயோ அவர்களையே இப்படி தவறாக பேச உனக்கு எவ்வளவு தைரியம் என்று அவளை கடுமையாக திட்டினேன். மீரா அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியாக தன் வேலையை பார்த்தாள். ஆனால் அவள் கண்களில் ஒருவிதமான ஆழமான வருத்தம் இருப்பதை என்னால் உணர முடிந்தது. இவளுக்கு மனநிலை சரியில்லை அல்லது என் ராஜ வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுகிறாள் என்று நானே என்னை சமாதானம் செய்து கொண்டேன். வினோத்திடம் இதை பற்றி சொல்ல நினைத்தேன். ஆனால் அவர் கோபப்பட்டு மீராவை வேலையை விட்டு நீக்கிவிட்டால் இந்த அந்நிய தேசத்தில் நான் முற்றிலும் அனாதையாகி விடுவேன் என்பதால் மௌனம் காத்தேன். நாட்கள் நகரத் தொடங்கின. வினோத்தின் அன்பில் ஒரு துளி கூட குறையவில்லை. இருப்பினும் அவர் செய்யும் சில காரியங்கள் எனக்குள் மெல்லிய நெருடலை ஏற்படுத்தின. வினோத் என் முன்னால் ஒருபோதும் உடைமாற்ற மாட்டார். குளியல் அறைக்குள் சென்று கதவை இறுக பூட்டிக் கொள்வார். என்னங்க இவ்வளவு வெட்கப்படுகிறீர்களா என்று நான் சிரித்துக்கொண்டே கிண்டல் செய்த போது அவர் ஒரு செயற்கையான புன்னகையை காட்டிவிட்டு பேச்சை மழுப்பி விடுவார். அது மட்டுமின்றி இரவு தூங்கும் போது அறையில் ஒரு சிறிய ஒளி கூட இருக்கக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருப்பார். எனக்கு இருட்டில் பயமாக இருக்கிறது என்று நான் எவ்வளவோ கெஞ்சியும், லதா, எனக்கு வெளிச்சத்தில் ஒரு நிமிடம் கூட தூக்கம் வராது, நீ கொஞ்சம் இதற்கு பழகிக்கொள் என்று கரராக சொல்லிவிடுவார். ஒருவேளை இது அவருடைய தனிப்பட்ட பழக்கமாக இருக்கலாம் என்று நான் முதலில் நினைத்தேன். ஆனால் மீரா தூவிய அந்த சந்தேக விதை என் மனதில் ஒரு விஷ விருட்சமாக வளரத் தொடங்கியது. நான் வினோத்தின் ஒவ்வொரு அசைவையும் மிக கூர்மையாக கவனிக்க தொடங்கினேன். ஒரு நாள் இரவு வினோத் வீட்டிற்கே வரவில்லை. அலுவலகத்தில் அவசர வேலை, இன்று வர முடியாது என்று ஒரு குறுஞ்செய்தி மட்டும் அனுப்பியிருந்தார். அடுத்த நாள் நாங்கள் அந்த சிட்டியின் வணிக வளாகத்திற்கு சென்றிருந்தோம். அங்கு நீண்ட நேரம் நடந்து கொண்டிருந்த போது திடீரென்று வினோத்தின் நடையில் ஒரு விசித்திரமான மாற்றம் தெரிந்தது.
உங்களுக்கு கால் வலிக்கிறதா என்று நான் கேட்டபோது அவர் பதட்டத்துடன் பேச்சை மாற்றினார். இல்லை, நீண்ட நேரம் நடந்த களைப்புதான் என்று கூறிவிட்டு உடனடியாக வீட்டிற்கு போகலாம் என்றார். வீட்டிற்கு வந்ததும் யாரிடமும் பேசாமல் நேராக அறைக்குள் சென்று கதவை பூட்டி கொண்டார். நேற்று இரவு அவர் வராததும் இன்று அவர் நொண்டி நடப்பதும் என் மனதில் பல தவறான எண்ணங்களை விதைத்தன. ஒருவேளை அவர் வேறு ஏதேனும் தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டுள்ளாரோ அல்லது எனக்கு தெரியாமல் வேறொரு பெண்ணுடன் தொடர்பு வைத்துள்ளாரோ என்ற சந்தேகம் என் இதயத்தை குடைந்தது. மறுநாள் காலையில் வினோத் அலுவலகம் சென்றதும் அந்த பணிப்பெண் மீரா மீண்டும் என்னிடம் வந்தாள். அவள் என் கையை பிடித்து கொண்டு, லதா அம்மா, என் வார்த்தையை நம்புங்கள். வினோத் ஐயா உங்களுக்கு முழுமையான வாழ்க்கையை தர முடியாது. அவர் ஒரு முழுமையற்ற மனிதர். அவரிடம் ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. வெளிச்சத்தை பார்த்து ஏமாறாதீங்க. இருட்டுக்குள்ளதான் அவர் உண்மை தெரிய வரும். உங்கள் வாழ்க்கை வீணாவதற்கு முன் இங்கிருந்து தப்பித்து விடுங்கள் என்று கெஞ்சினாள். நான் அவளை கோபத்துடன் தள்ளிவிட்டாலும் உள்ளுக்குள் பயம் அதிகமானது. அவருக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டதா அல்லது ஏதேனும் தீராத நோய் உள்ளதா என்று குழம்பினேன். அவருடைய சித்தியிடம் கேட்கலாமா என்று நினைத்தேன். ஆனால் என் சந்தேகம் தவறாக இருந்தால் என் வாழ்க்கை பாழாகிவிடுமே என்று பயந்தேன். அன்று இரவு துபாயில் வானிலை மிகவும் மோசமாக இருந்தது. பலத்த காற்றுடன் மழை பெய்து கொண்டிருந்தது. வினோத் அன்று மிகவும் களைப்பாக இருந்ததால் சீக்கிரம் சாப்பிட்டு விட்டு அறையை இருட்டாக்கி விட்டு தூங்கினார். மீராவின் வார்த்தைகள் என் காதுகளில் ஒலித்து கொண்டே இருந்ததால் எனக்கு தூக்கம் வரவில்லை. திடீரென்று மின்னல் வெட்டியது. அப்பார்ட்மெண்டின் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. ஏசி நின்றதால் ஏற்பட்ட புழுக்கத்தில் தண்ணீர் குடிக்க எழுந்தேன். தற்செயலாக டார்ச்சை ஆன் செய்தபோது அந்த வெளிச்சம் படுக்கையில் இருந்த வினோத்தின் மீது விழுந்தது. அங்கு நான் கண்ட காட்சி என்னை உறைய வைத்தது. வினோத்தின் உடலின் கீழ்ப்பகுதி விசித்திரமாக இருந்தது. நான் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு டார்ச் வெளிச்சத்தை கீழே கொண்டு சென்றேன். முழங்காலுக்கு கீழ் இரண்டு கால்களும் துண்டிக்கப்பட்டிருந்தன. பக்கத்தில் இருந்த நாற்காலியின் மேல் செயற்கை கால்கள் வைக்கப்பட்டிருந்தன. மீரா சொன்னது, அவர் உடை மாற்ற தயங்கியது, இருட்டில் தூங்கியது, வணிக வளாகத்தில் நொண்டி நடந்தது என எல்லாவற்றிற்கும் இப்போது விடை கிடைத்தது. வெட்டியான் மகளுக்கு ஒரு ஊனமுற்ற கணவன் தான் கிடைப்பானா என்று சமூகம் பேசாதா என்ற வேதனை என் நெஞ்சை அடைத்தது. என் அழுகை சத்தத்தில் வினோத் எழுந்து விட்டார். தன் ரகசியம் தெரிந்துவிட்டதை உணர்ந்து அவர் முகம் வெளுத்து போய் அமர்ந்தார். என்னை மன்னித்து விடு, நான் உன்னை ஏமாற்றி விட்டேன். உண்மையை சொன்னால் நீ என்னை விட்டு போய்விடுவாய் என்று பயந்தேன் என்று சொல்லி கதறி அழுதார். சில ஆண்டுகளுக்கு முன் நடந்த ஒரு கார் விபத்தில் அவர் கால்கள் துண்டாக்கிப்பட்டு விட்டதை விளக்கினார். அப்போது அவருக்கு நிச்சயம் செய்யப்பட்டிருந்த பெண் ஊனமுற்றவரை திருமணம் செய்ய முடியாது என்று விலகி விட்டாராம். வசதி இருந்தால் என்ன, இரண்டு கால்களும் இல்லாதவனுக்கு எப்படி பெண் கொடுப்பது என்று பலரும் அவரை நிராகரித்திருக்கிறார்கள். லதா, நான் தனிமையில் செத்து கொண்டிருந்தேன். என்னை யாராவது புரிந்து கொள்ள மாட்டார்களா என்று ஏங்கினேன் என்று கூறி அவர் உடைந்து அழுதார். வினோத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த அறையின் உள்ளே இடி போல முழங்கின.
தன் குறையை மறைத்து என்னை மணமுடித்ததற்கான காரணத்தை அவர் விவரிக்க தொடங்கினார். ஏழ்மையான வீட்டு பெண்ணை திருமணம் செய்தால் அவள் உன் குறையை ஏற்றுக்கொள்வாள் என்று அவருடைய சித்தி யோசனை கூறியதாக சொன்னார். நான் செய்தது தவறுதான். ஆனால் ஒரு துணையின்றி தனிமையில் சாக விரும்பவில்லை. நான் உடல் ரீதியாக ஊனமுற்றவனாக இருக்கலாம், ஆனால் எனக்கும் உணர்ச்சிகள் உண்டு. உன்னை நான் ராணி போல பார்த்துக் கொள்வேன் என்று அவர் என் காலடியில் விழுந்து கெஞ்சினார். அவர் பேசுவதை கேட்டு நான் சிலையாக நின்றேன். என் தந்தை ஒரு வெட்டியான் என்பதால் இந்த சமூகம் அவரை தீண்டத்தகாதவராக பார்த்தது. நான் ஒரு வெட்டியான் மகள் என்பதால் திருமண சந்தையில் நிராகரிக்கப்பட்டவள். நானும் இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்தானே என்ற கேள்வி என் மனதுக்குள் எழுந்தது. வினோத் தன் முகத்தை கைகளால் மறைத்து கொண்டு தேம்பி தேம்பி அழுதார். யாருமே ஒரு முழுமையற்ற மனிதனுடன் வாழ விரும்புவதில்லை லதா என்று கதறினார். இருபத்தி ஆறு வயதில் அவருக்கு ஏற்பட்ட அந்த கோர விபத்தை பற்றி விவரித்தார். அறுவை சிகிச்சை செய்து கால்களை அகற்றாவிட்டால் உயிர் பிழைக்க முடியாது என்று மருத்துவர்கள் கூறிய தருணத்தை நினைவு கூர்ந்து நடுங்கினார். கால் இல்லை என்று தெரிந்தபோது அவர் மரணத்தையே விரும்பியிருக்கிறார். அவருக்கு நிச்சயிக்கப்பட்டிருந்த பெண் விலகி சென்ற பிறகு பல மாதங்கள் மருத்துவமனையிலிருந்து பெரும் போராட்டத்திற்கு பின்பே செயற்கை கால்களுடன் நடக்க பழகியிருக்கிறார். லதா, தனிமையில் வாழ்வது எவ்வளவு கொடுமை என்று உனக்கு தெரியுமா? என் வசதி, பணம் எதுவும் அந்த தனிமையை விரட்டவில்லை. நான் ஒரு உண்மையான துணைக்காக ஏங்கினேன் என்றார். உண்மையை முன்பே சொல்லியிருந்தால் உன் பெற்றோரும் சம்மதிக்க மாட்டார்கள், நீயும் வந்திருக்க மாட்டாய். என்னை விட்டு போய்விடாதே என்று அவர் என் கையை பிடிக்க முயன்றார். ஆரம்பத்தில் நான் என் கையை பின்வாங்கிக் கொண்டேன். என் மனதில் ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. ஏமாற்றப்பட்ட கோபம் ஒருபுறம் எரிமலை போல கொதித்தது. ஆனால் வினோத்தின் நிலையை பார்த்தபோது எனக்கு என் தந்தை நினைவுக்கு வந்தார். அவர் ஒரு சிறந்த மனிதராக இருந்தும் அவர் செய்யும் தொழிலால் கேவலமாக பார்க்கப்பட்டார். நானும் தோற்றத்தை பார்த்து மனிதர்களை எடை போடும் இந்த சமூகத்தை போலதான் மாறப்போகிறேனா என்று என்னையே கேட்டுக்கொண்டேன். வினோத் என்னை ஒருபோதும் வெட்டியான் மகள் என்று தாழ்வாக பார்க்கவில்லை. இந்த உலகம் எனக்கு தராத மரியாதையை அவர் தந்தார். அவர் உடல் ரீதியாக முழுமையற்றவராக இருக்கலாம், ஆனால் அது அவர் மனிதத்தன்மையை குறைத்து விடுமா? நான் மெதுவாக அவர் அருகே சென்று அவரது கண்ணீரை துடைத்தேன். அவர் கரங்களை இறுக்கமாக பற்றி கொண்டேன். வினோத் அதிர்ச்சியுடன் என்னை பார்த்தார். லதா, நீ என்னை விட்டு போக மாட்டாயா என்று நடுங்கும் குரலில் கேட்டார். நான் உறுதியுடன் தலையசைத்தேன். இல்லை வினோத், நான் எங்கும் போக மாட்டேன். நீங்கள் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர் என்றால் நானும் சமூக ரீதியாக தாழ்ந்தவளாக கருதப்பட்டவள்தான். நாம் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்போம். இறைவன் நம்மை இதற்காகத்தான் இந்த துபாய் மண்ணில் ஒன்று சேர்த்திருக்கிறான் என்றேன். உங்களுக்கு கால்கள் இல்லாவிட்டால் என்ன வினோத், உங்கள் அன்பு முழுமையாக இருக்கிறது என்று நான் சொன்ன விதத்தில் அவர் குழந்தையாய் மாறி என் மடியில் முகம் வைத்து அழுதார். லதா, நீ ஒரு வரமான தேவதை என்று விம்மி தணிந்தார். அன்று இரவு முழுவதும் தூக்கம் எங்களை நெருங்கவில்லை. மனத்தடைகள் ஏதுமின்றி பேசிக் கொண்டிருந்தோம்.
அந்த பணிப்பெண் மீரா என்னிடம் ரகசியமாக சொன்ன எச்சரிக்கையை நான் அவரிடம் மறைக்காமல் கூறினேன். மீரா என் மீது கொண்ட உண்மையான அக்கறையால் தான் அப்படி சொன்னாள். ஆனால் ஒரு உறவின் பலம் என்பது கால்களை பொறுத்ததல்ல, அது இரு இதயங்களின் பிணைப்பை பொறுத்தது என்று பாவம் அவளுக்கு தெரியாது. அவ்வாறு நான் வினோத்துக்கு புரிய வைத்தேன். அடுத்தடுத்த வாரங்கள் எங்களுக்கு ஒரு பெரும் அக்கினி பரீட்சையாகவே இருந்தன. அந்த மர்மமான இடைவெளிகள் மெல்ல மெல்ல கரைந்து எங்களுக்குள் ஒரு புதிய நெருக்கம் மலர்ந்தது. ஒரு நாள் அதிகாலையில் வினோத்தின் முகத்தில் ஒரு புதுவிதமான ஒளி தெரிந்தது. அன்று அவர் வழக்கத்திற்கு மாறாக தனது அறையின் கதவை பூட்டவில்லை. கம்பீரமாக செயற்கை கால்களை அணிந்து கொண்டு என் முன்னால் ஒரு முழு மனிதனாக புன்னகையுடன் வந்து நின்றார். லதா, இன்று முதல் நமக்கிடையே எந்த மறைமுக ரகசியமும் இல்லை. உன்னை போன்ற ஒரு உன்னதமான பெண் என்னை ஏற்றுக்கொண்டதுதான் என் வாழ்வின் பெரிய அத்தியாயம் என்று நெகிழ்ச்சியோடு கூறினார். அன்று நாங்கள் இருவரும் சேர்ந்து சமையலறையில் சிரித்து பேசிக்கொண்டே உணவு தயாரித்தோம். வேலைக்கு வந்த மீரா நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பதைக் கண்டு ஆச்சரியத்தில் உறைந்து நின்றாள். நான் அவளை அழைத்து, மீரா, எனக்கு எல்லா உண்மைகளும் தெரிந்துவிட்டது. நான் வினோத்தை முழு மனதாக ஏற்றுக்கொண்டேன். இனி நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்றேன். மீராவின் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. அம்மா, நீங்கள் மிகவும் தைரியமான பெண்மணி. கடவுள் உங்கள் இருவரையும் என்றும் ஆசீர்வதிக்கட்டும் என்று வாழ்த்தினாள். வினோத்தும் அவளிடம், மீரா, இன்று முதல் இந்த குடும்பத்தில் மறைப்பதற்கு எதுவுமே இல்லை என்றார். வாழ்க்கையில் சில நேரங்களில் பெரிய குறையாக தெரிவதுதான் பின்னாளில் ஒரு உறவின் பலமான ஆதாரமாக மாறுகிறது. வினோத்தின் உடல் குறையும் ஒரு வெட்டியான் மகளாக ஒதுக்கப்பட்ட என் சமூக நிலையும் தான் இன்று எங்களை இவ்வளவு ஆழமாக ஒன்றிணைத்திருக்கிறது. ஏனெனில் உண்மையான அன்பு என்பது சாதியையோ தொழிலையோ அல்லது உடல் ஊனத்தையோ பார்ப்பதில்லை. அது தூய்மையான இதயத்தை மட்டுமே பார்க்கிறது. இன்று மீரா எங்கள் குடும்பத்தில் ஒருத்தியாகி விட்டாள். கன்னியாகுமரியில் இருக்கும் என் பெற்றோரும் என் வாழ்வை எண்ணி நிம்மதியாக இருக்கிறார்கள். எங்கள் வாழ்க்கை புதிதாக ஒளிரத் தொடங்கியது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.